வருஷத்துக்கு 3 கட்டிங் குறையாம கொண்டு வரலாம். மாடு திங்காது, மருந்தடிக்க தேவையில்ல, நோய் நொடி தாக்காது. அதனால இது வந்து எனக்கு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாக தெரியுது. இதுதான் கட்டிங் ஸ்டேஜ். இந்த பூ பார்த்தீங்களா அப்படியே மலர்ந்துருச்சு. அறுத்து நம்ம ஒரு நாள் விட்டு பைலரில் போட்டுக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு 75,000 ரூபாய் குறையாத பார்க்கலாம் செலவு போக. ஒரு தடவை தான் செலவு பண்ணுறோம். ஒரு தொடர்ந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு கண்டினியூவாக ஒரு விவசாயம் பண்ணலாம். வணக்கம், என் பெயர் மோகனசுந்தரம். நான் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா மூக்கனூர் கிராமம் அப்படிங்கிற வில்லேஜில் நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கேயே. நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். இப்போ விவசாயம் எது யாரோ என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் பழைய மாதிரியே செஞ்சோம். ஆனால் அதெல்லாம் வந்து கூலியாள் பற்றாக்குறை, தண்ணி வசதி, இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலையினால வேற ஏதாவது மாற்றி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வந்துச்சு. நான் வந்து சீமாப் ட்ரைனிங் ஒரு தடவை போயிருந்தேன் பெங்களூரில். CIMAP, central industrial medicinal aromatic plant, Lucknow head office, பெங்களூரில் பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. அப்போதான் இந்த ஆரோமேட்டிக்ஸ் பிளான்ட்டை பற்றிலாம் சொன்னாங்க. அதில் பார்க்கும்போது இந்த பாம் ரோஸு, லெமன் grass இதுக்கு வந்து பட்டமே கிடையாது, எப்போ வேணாலும் பயிர் பண்ணலாம். அதில் வந்து ஒரு தடவை பயிர் பண்ணிவிட்டோம்னா ஒரு 3 வருஷத்துக்கு கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கும். 3 மாதத்துக்கு ஒரு கட்டிங். ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கட்டிங்கில் வந்து ஒரு 2 டன்னு 3 டன் தான் வரும். ரெண்டாவது டன் கட்டிங் எல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய வரும். வருஷத்துக்கு 3 கட்டிங் குறையாம கொண்டு வரலாம். மாடு திங்காது, மருந்தடிக்க தேவையில்ல, நோய் நொடி தாக்காது. அதனால இது வந்து எனக்கு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டா தெரியுது. அதனால பாம் ரோஸ் கொஞ்சம் போட்டேன். விவசாயத்துக்கு வந்து இன்னைக்கு மாற்று ஏற்பாடு பண்ணணும்னா இதுதான். மற்ற வெள்ளாமை பண்றதை விட எனக்கு வந்து இந்த வெள்ளாமை கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ பாம் ரோஸ் வந்து ஒரு 5 ஏக்கருக்கு குறையாத போட்டிருக்கிறேன். லெமன் grass வந்து ஒரு 1.5 ஏக்கர் தான் போட்டிருக்கிறேன். இன்னும் ஃபியூச்சர்ல வந்து அதிகப்படுத்தணும். அடுத்தது வந்து 1 இயர் 1 சீசனு நம்ம மறிக்கொழுந்துன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது காலங்காலமாக நாங்கள் பயிர் பண்ணிட்டு இருக்கிறோம். 4 ஜெனரேஷன், அதாவது 4 தலைமுறையாக எங்கள் தாத்தா காலத்திலிருந்து marikozhunthu பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்பெல்லாம் வந்து marikozhunthu நாற்று விடுவோம், கொஞ்சம் நடுவோம், உடனே மார்க்கெட்டுக்கு அறுத்துட்டு போய் பூ கட்டுறவங்களுக்கு கொடுத்துருவாங்க, விற்பாங்க. அதில் வந்து ஒன்றும் பெருசாக பெனிஃபிட் தெரியல. கர்நாடகாவில் வந்து மறிக்கொழுந்துல oil எடுக்கிறாங்கிறத கேள்விப்பட்டேன். அங்கே போய் பார்த்தேன். நம்ம இடத்துல இருந்து அவங்க நாற்று விதை எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, அவங்க oil எடுக்கிறாங்க. Oil எடுக்கிற முறையை நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஊர்லேயே ஒரு சொந்தமாக ஒரு யூனிட் போடலான்ட்டு ஒரு யூனிட் போட்டேன். அந்த யூனிட்ல தான் இப்போ marikozhunthu ஆயிலும் எடுத்து அதையும் சக்ஸஸ் பண்ணியாச்சு. இந்த ரெண்டும் வந்து சீசன் கிடையாது. பாம் ரோஸுக்கும் லெமன் கிராஸுக்கும் சீசனுங்கிறதே இல்லை, லாபம் கம்மி தான். மிஷினை போட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஓட்டிட்டு இருக்கிறோம். marikozhunthu வந்து ஒரு நல்ல பணப்பயிர் தான். நாற்று விட்டோம்னா ஒரு நாற்று 35 நாள், நடவு நட்டு ஒரு 70ல இருந்து 80 நாள் கொஞ்சம் மஞ்சள் கலர்ல முக்கு வந்துச்சுன்னா ஒரே கட்டிங் அடுத்து டிஸ்லேஷன் பண்ணிடலாம். அந்த marikozhunthu oil எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறோம்.
இது வந்து பாம் ரோஸ் பில்லினுடைய டிஸ்டிலேஷன் எப்படிங்கிறத உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இது வந்து பைலரு. இந்த பைலரை வந்து கட்டை போட்டு எரி விடுறோம். அதில் அப்படியே வந்து ஒரு 200 250 லிட்டர் தண்ணி இருக்குது. அது நீராவி கொதிச்சு ஆவியாக இதில் வரும். இந்த ஸ்டீம் பைப்பு அங்கே போயிடும். ட்ரம்மில் வந்து இப்போ பாம் ரோஸ் பில்லு வெந்துக்கிட்டு இருக்குது. இதில் வெந்து ஆவி மட்டும் இதில் வரும். இதில் வந்துட்டு மறுபடியும் மேலே கண்டென்சருக்கு போகுது. இந்த கண்டென்சருக்கு உள்ளார வந்து சின்ன சின்ன பைப்பு இருக்குது. நேரடியாக ஆவி உள்ளார போகும்போது அந்த பைப் வழியாக போகும்போது அந்த பைப்பை குளிர்விக்கணும். குளிர்விச்சாதான் வந்து நமக்கு நீராவிய தண்ணியும் ஆயிலும் கலந்து வரும். அப்போ அந்த டேங்கில் இருந்து தண்ணி இதில் வருது. இது வந்து சர்க்குலேஷன் ஆகுது. குளிர்ச்சி ஆன பின்னாடி இங்கே ஆயிலும் தண்ணியும் கலந்து வரும். இப்போ பாருங்க, ஆயிலு தண்ணி கலந்து வருது. தண்ணியினுடைய டென்சிட்டி ஜாஸ்தி, அதனால தண்ணி அடியில் நிற்கும். ஆயிலினுடைய அடர்த்தி கம்மி, அதனால oil வந்து மேலே மிதக்கும். அதனால நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. oil இங்கேயே நிற்கும், தண்ணி மட்டும் வெளியே வந்துடும். இந்த தண்ணி நேராக தொட்டிக்கு போயிடும். இது ஒரு 4 மணி நேரம் ஓட்டினோம்னா oil நமக்கு கிடைக்கும். oil கிடைச்சுன்னா ஆயிலை தனியாக பிரிக்கணும். பிரிக்கும் போது நம்ம அதை லாக் பண்ணிட்டு இதில் oil மட்டும் எடுத்துக்குவோம். இந்த ட்ரம் வந்து ஃபுல் பண்ணி வச்சிச்சு. காலையில் 6:30 மணிக்கு பற்ற வச்சோம். 7 மணிக்கெல்லாம் oil வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து 4 மணி நேரம் நாங்கள் ஓட்டுறோம். 4 மணி நேரம் ஸ்டீம் கொடுத்தோம்னா இருக்கிறது oil பூரா எல்லாம் வெளியே வந்து கண்டென்சருக்கு போய் கண்டென்சர்லேருந்து oil வந்துடுது. இப்போ அடுத்தது ஃபுல் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த இதில் இறக்கிறதுக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் இந்த இது உங்களுக்கு ஒரு வசதியாக இருக்குது. அதனால இது வந்து ஆள் வந்து பத்தாக்குறைங்கிற பயப்பட தேவையில்ல. 2 ஆள் 3 ஆள் இருந்தாவே போதும், ஓரளவுக்கு பண்ணிக்கிறோம். அந்த ஜாலியில் எடுத்து வெளியே போட்டு அன்லோடு பண்ணிக்கிறோம். 4 மணி நேரம் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஸ்டீமை மாற்றி விடுறோம். ஸ்டீமை மாற்றி விடும்போது இது ஆவியில் வந்து மறுபடியும் oil கண்டினியூவாக எடுத்துக்கிறோம். இது வந்து பாம்ரோஸு. இதை வந்து நாத்துட்டும் நடலாம். அந்த பக்கத்தில் ஒயில்டாக போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியும் மானாவரியாகவும் செய்யலாம். மானாவரியாக செய்யும்போது உழவு பண்ணி விதைச்சி விடுறதோட சரி. ஆனால் இதை வந்து ஒரு 2 கிலோ விதை இருந்துச்சுன்னா ஒரு 4 ஏக்கர் நடலாம். நம்ம ராகி பயிர் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நாற்று போட்டு ஒரு 20-25 நாள் பயிர் வந்துச்சுனாவே, ஒரு அரை அடி பயிர் வந்துச்சுனாவே பிடுங்கி மறுபடியும் வேற இடத்துல நடணும். நடும்போது ஒவ்வொரு பயிர் நட்டோம்னா அரடிக்கு அரடி நட்டோம்னாவே ரொம்ப குரோத்திங் வந்துடும். அதனால 3/4 அடிக்கு ஒரு பயிர் நடலாம். 40 நாளைக்குள்ளாரியே நல்லா கொத்தி விட்டோம்னா அது நல்லா ஒரு 3 அடி உயரம் வளர்ந்துடும். ஒரு 3 மாதம் கழிச்சு மெச்சூரிட்டி ஆனால் பூ லேசாக வரும் பாருங்க. இந்த மாதிரி பூ, இந்த பூ வந்துச்சுனாவே நம்ம கட்டிங் ஸ்டேஜ். இது இன்னும் கொஞ்சம் விரியணும், இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் போகணும். இதுதான் கட்டிங் ஸ்டேஜ். இந்த பூ பார்த்தீங்களா அப்படியே மலர்ந்துருச்சு. அறுத்து நம்ம ஒரு நாள் விட்டு பைலரில் போட்டுக்கலாம். இதுதான் விதை. ரொம்ப சன்னமாக இருக்கும், விதை மாதிரியே தெரியாது, சும்மா தூசி மாதிரி தெரியும். ஆனால் இதில் விதை முளைக்கும். சும்மா விதை சூடணும் அப்படின்னா ஏக்கராவுக்கு 10 கிலோலேருந்து 15 கிலோ வரைக்கும் வரும். அதிக நாத்துட்டு நட்டோம்னா 2 கிலோ பாம்ரோஸ் சீடு இருந்தால் ஒரு 2 ஏக்கராவே நட்டுடலாம். அப்படியே சும்மா விதைச்சி விட்டு ஓட்டி விட்டோம்னா அதில் வந்து நமக்கு அதிகபட்சமாக முளைக்காது, நிறையா வேஸ்ட் ஆகும். நாத்துட்டு நடுறது தான் பெட்ரு. ஆனால் லெமன் grass அப்படி இல்லை. lemon grass வந்து சிலிப்பாக தான் வருது. அது ஒவ்வொரு பயிர் தான் ஊன்றோம். ஒரு பயிர் நட்டாலும் ஒரு 3வது மாதம்லாம் நீங்கள் பார்க்கும்போது 10 பயிர் அதில் பக்கக்கலை இருக்கும், குரோத்திங் இருக்கும். அதனால் நமக்கு அதுவும் ஒரு பெனிஃபிட் தான். அடுத்தது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து அதையே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பண்ணோம்னா கூட ஒரு ஏக்கரா பண்ணோம்னா கூட 20,000 நாற்று தேவை லெமன் கிராஸுக்கு. 20,000 நாற்று நட்டுக்கிட்டோம்னா ஒரே வருஷத்துக்குள்ளார அதை வந்து 4 ஏக்கரா 5 ஏக்கராவுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நம்ம இடத்துலயே பண்ணணும்னு நினச்சா இன்னைக்கு ஒரு 7-8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா வந்துடுது, கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வந்துடுது. ஒரு சொந்தமாக ஒரு யூனிட் போடணும்னா. லெமன் grass ஒரு 3 ஏக்கரா, பாம் ரோஸ் ஒரு 3 ஏக்கரா போட்டுக்கிட்டா 3 மாதத்துக்கு ஒரு கட்டிங் கண்டினியூவாக பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு யூனிட் இருக்கிறது தான் பரவாயில்ல. ஏன்னா நம்ம தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களை நம்பி அது பண்ணுறதை விட அவங்கள சொந்தமாக ஒரு யூனிட் போட்டுக்கிறது பரவாயில்ல. ஒரு தடவை தான் செலவு பண்ணுறோம். ஒரு தொடர்ந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு கண்டினியூவாக ஒரு விவசாயம் பண்ணலாம். பாம் ரோஸும் லெமன் கிராஸும் ஒரு தடவை பயிர் பண்ணிவிட்டா குறைஞ்சபட்சம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு மாற்ற தேவையில்ல, கண்டினியூவாக வருது. ஃபஸ்ட்டு டைம் வந்து கட்டிங் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஏக்கராவுக்கு 2 டன்னு 3 டன்னு 4 டன் வரைக்கும் தான் வரும். ஒரு 5 டன்னுக்குள்ளார வரும் ஒரு ஏக்கராவுக்கு ஃபஸ்ட்டு டைம். ஆனால் அதை ரெண்டாவது கட்டிங்கு மூணாவது கட்டிங்களுக்கெல்லாம் 1க்கு டபுளா ட்ரிபிளா கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஒரு டன்னுக்கு 2.5 கிலோ oil palm rose. இது lemon grass வந்து ஒரு டன்னு ஹெர்பேஜை போட்டிங்கன்னா வந்து 4 கிலோவிலேருந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ வரைக்கும் கிடைக்கும். அதிகமாக சொல்லணுங்கிற ஆசையெல்லாம் என்கிட்ட கிடையாது. ஏன்னா கம்மியாக சொன்னால் அது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து அதிகமாக பெனிஃபிட் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் எடுத்த உடனே 10 வரும் 15 வரும்லாம் சொல்லக்கூடாது, கம்மியாக குறைச்சி தான் சொல்லணும். நமக்கு வந்து ஒன்றும் பெருசாக செலவு கிடையாது. ஒரு தடவை பாம் ரோஸோ லெமன் கிராஸோ நட்டுட்டா ஒரு 5 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு குறையாத எடுத்துக்கலாம். செலவும் கம்மி தான். பாம் ரோஸ் எல்லாம் வந்து இப்போ சீமாப்பில் தான் விதை கிடைக்குது. அங்கே வந்து 3500 ரூபா கவர்மெண்ட் ரேட்டு. அதை விட நான் என்கிட்ட கொஞ்சம் குறைச்சே கூட தருவேன். அவ்வளோ ரேட்டு தேவையில்லை. ஏன்னா விவசாயிங்க எல்லாருமே பயந்துக்குவாங்க. ரெண்டுமே 10 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா போதும். அதனால் தண்ணி வேணும். பாம் ரோஸை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஃபஸ்ட்டு டைமு oil வந்து கம்மியாக வரும். 3 கட்டிங் 4 கட்டிங்கு எல்லாம் பொறுத்து ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 50,000லேருந்து 75,000 வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். செலவு போக ஒரு ஏக்கராவுக்கு 75,000 ரூபாய் குறையாத பார்க்கலாம் செலவு போக. லெமன் கிராஸும் அதே அளவு தான். ஆனால் மறிக்கொழுந்தில் வந்து ஒரு ஏக்கரா marikozhunthu பண்ணனா 5 டன் marikozhunthu வந்தால் போதும், ஒரு 5 கிலோ oil எடுக்கலாம். அதுவும் வந்து அந்த சீசனில் நடணும். சீசன் கடந்து நட்டாக்க அதில் நமக்கு பெனிஃபிட் கிடையாது. நவம்பர் லாஸ்ட்டுக்குள்ளார நட்டுடணும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லேயோ 15 தேதிக்கு மேலேயோ நம்ம அதை கட்டிங் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஆயிலும் நல்லா கண்டென்ட் கிடைக்கும், ஆயிலும் சேர்ந்து வரும். ஒரு கிலோ 20,000க்கு விற்றா போதும். ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 5 கிலோ oil எடுக்கலாம். 20 100 1 லட்ச ரூபா ஆச்சு. ஒரு 30,000லேருந்து 35,000 வரைக்கும் செலவாகும். மீதி ஒரு 50,000 இருக்குது லாபம். ரொம்ப கம்மியாக ஒரு ஏக்கராவுக்கு 50,000 லாபம் பார்க்கலாம் செலவு போக. இன்னும் அதிகபட்சம் கண்டிப்பாக வரும் ரேட்டு ஏறுனா. நமக்கு வந்து கம்மி ரேட்டு 20,000க்கு marikozhunthu oil விற்றாவே நமக்கு ஓரளவுக்கு லாபம் இருக்குது. உற்பத்தி பண்ணுறதெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் மார்க்கெட்டிங் பண்ணணும். அதுக்கு மார்க்கெட்டிங் எங்கே இருக்குதுன்னு தேடினாக்கா நிறைய கார்பரேட் கம்பெனி இருக்குது. கேரளாவில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது. அது யாரையோ 4 பேர்த்த காண்டாக்ட் பண்ணி வச்சோம்னா பாம் ரோஸு, லெமன் grass இந்த மாதிரி oil நம்மகிட்ட இருக்குதுன்னு சொன்னால் அவங்களே இதை கம்மி ஜாஸ்தி எடுத்துக்கிறாங்க. எதுக்குமே வந்து ஒரு மார்க்கெட்டுங்கிறது அப் அண்ட் டவுனு. அதனால் வந்து போன வருஷம்லாம் வந்து பாம் ரோஸ் வந்து விலையே இல்லை, 1200 1100 இப்படி தான் போச்சு. ஆனால் இந்த வருஷம் ஒரு 2000க்கு மேலே விற்கிது. அதனால் இந்த வருஷம் பரவாயில்ல. லெமன் grass அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தெல்லாம் எனக்கு தெரிய வெறும் 700 ரூபாய்க்கு விற்றுச்சு. இன்றைக்கி அது கூட ஒரு 1200 1300 ரூபாங்கிற மாதிரி போகுது. லெமன் கிராஸில் வந்து அதிக உற்பத்தி இருக்குது. பாம் ரோஸ் வந்து ஒரு டன்னுக்கே 2.5 கிலோ oil தான் வரும். ஆனால் lemon grass வந்து அப்படி இல்லை, ஒரு டன்னுக்கு வந்து ஒரு 4 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். அதில் oil அதிகம், விலை கம்மி. பாம் ரோஸு oil கம்மி, விலை ஜாஸ்தி. அதனால் இது ரெண்டுமே பயிர் பண்ணலாம். பாம் ரோஸ் விதையோ இல்லை லெமன் கிராஸோ யாராவது நடணும்னு நினச்சாக்க நானே கூட நான் சீடெல்லாம் ரெடி பண்ணி தரேன். ஆனால் lemon grass வந்து ஒரிசாவிலிருந்து தான் நான் எடுக்கிறேன். இதில் lemon grass வந்து ஒரு 2-3 வெரைட்டி இருக்குதான். ஆனால் ஒரு வெரைட்டி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. கிருஷ்ணா வெரைட்டிங்கிறது தான் வந்து நல்ல oil கண்டென்ட்டு, oil நிறையா வருது. அதுதான் மார்க்கெட்டில் இன்றைக்கி போயிட்டுருக்குது. அதனால் கிருஷ்ணா வெரைட்டியாக பார்த்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். பாம் ரோஸ் போட்டிருக்கிறது வந்து நாட்டு ரகம் இல்லை. அது வந்து நாட்டு ரகம் சும்மா ஹைட்டு கம்மியாக வரும், oil கண்டென்ட் கம்மி. PRC 1ன்னு ஒரு ரகம், அது வந்து ஹைப்ரிட்டு. நமக்கு oil நல்லா கிடைக்குது, வளர்ச்சி நல்லா இருக்குது. அதனால் இது ரெண்டும் பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மற்ற விவசாயிங்க யாராவது விருப்பப்படுறாங்கன்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஐடியா வேணும்னாலும் அவங்களுடைய சந்தேகத்தை கேட்கலாம். அதுக்கெல்லாம் நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.